ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு ஒரு பூத்திலும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அது எண்ணு எவ்வளோ, திருப்பி ஊரை போயிட்டவங்க எவ்வளோ சேஞ்ச் ஆனவங்க, வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க இருக்காங்க, அந்த நம்பரை வச்சிருக்காங்களா, அதை வச்சு ஓட்டு போடுறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஈஸி. ரெண்டாவது, நமக்கு ஒரு காரணம் இருக்கும். பெரிய பெரிய ஃப்ளாட்ஸ்குள்ளே போய் நம்ம பார்க்க முடியாது, விட மாட்டான். ஏன்னா ஃப்ளாட்டுக்குள்ள நாட் அலௌடுன்னுவான். ஆனால் இந்த வாட்டி ஒரு பிரச்சனை இல்லை, அதிகாரிகள் போவாங்க. இந்த அந்த சாக்கில் நம்ம ஊருக்குள்ளே போகலாம். எல்லா டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாரும் வருவாங்க, நம்ம ஊருக்குள்ளே போகலாம். அப்போ அந்த ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பரிச்சயம் ஆகும். அவங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்ல முடியும். நீங்கள் உள்ளே போக முடியாத விஷயத்த போக முடியும். அப்போ அதில் உண்மையாகவே நம்மளோட வெல்விஷர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க, அந்த கான்டாக்ட் நம்பர் வாங்கிக்கலாம். இது மாதிரி விஷயத்துக்கும் இதை நம்ம பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். அதே நேரத்தில் BLA 2ல இருக்கிறவங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதம், அதாவது இந்த அக்டோபரில் ஆரம்பிக்கிற இந்த இது வந்து நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் ஓடும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் ஆமாம், ஆமாம் படிக்கிறேன். அதனால் வந்து அது வரைக்கும் நவம்பர்லேருந்து ஓடுற இந்த விஷயம் டிசம்பர் வரைக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கி நம்ம ஆட்கள் பணி செய்ய வேண்டியிருக்கும். ரொம்ப பணி செஞ்சிட்டோம், நிறைய வேலை செஞ்சுருக்கோம், நிறைய பேர் மன வருத்தமும் இருக்குது. அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ண வேண்டிய இடத்துல நானும் இந்த 3 பேரும், நாங்கள் 3 பேர் அதை முன்கூட்டியே சொல்கிறேன். நிச்சயமாக அதை எப்படிலாம் ரெக்டிஃபை பண்ணணுமோ நாங்கள் பண்ணுறதுக்கான இருக்கிறோம். அந்த தவறுக்கெல்லாம் நாங்கள் காரணகர்த்தா கிடையாது. பூத்தை வலிமைப்படுத்துவதற்குன்ற 6க்கு 6லேருந்து நாங்கள் இருக்கோம். அதை வலிமைப்படுத்த வேண்டியது எங்களோட கடமை. அதை எப்படி வலிமைப்படுத்துகிறோம்? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, உங்கள் தெருவுக்குள்ளே போக முடியலையா, இல்லை டிஎம்கே காரன் கூப்பிட்டு உங்களை கூப்பிடலையா அந்த அதிகாரி அப்படின்னா அதெல்லாம் கம்ப்ளைண்ட்டாக கொடுங்க. இமிடியேட்டாக நம்ம வேலை செய்வோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி இதில் இருக்கிறாங்க, இதை படிக்க ஆரம்பிச்சிடறேன். நீங்கள் புரியலைன்னா கேளுங்க, அதை பற்றி போவோம். எஸ்.